வீட்டையே கோவிலாக மாற்றக்கூடிய நறுமண பொடி நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பொருள் தெளிவாக தெரியல, தெளிவாக வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் இப்போ நான் மறுபடி எடுக்கிறேன். நறுமண பொருள் செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஆறுலேருந்து ஏழு ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ, ஐந்து சந்தன பிள்ளை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜவ்வாது, ஜவ்வாது அளவு ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ஆனால் நைஸாக அரைப்படாது. ஏலக்காவோட தோலெல்லாம் திப்பி திப்பியாக இருக்கும். அதற்கு ஒரு சல்லடை வச்சு சலிச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பொட்டு வைக்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அழகாக பொட்டு வைக்க முடியும். பொடியை நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். கொஞ்சமாக பன்னீர் விட்டு குழச்சி பூஜை சாமான்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு இந்த பொடியை பயன்படுத்தலாம். நிலைவாசலுக்கு பொட்டு வைக்க இந்த பொடியை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்கவும் பயன்படுத்தலாம். நம்ம வீடு துடைக்கும் போது தண்ணீரில் இந்த பொடியை கொஞ்சமாக கலந்துட்டு வீடும் துடைக்கலாம். பூஜை ரூம் சுத்தம் பண்ணும்போதும் பூஜை ரூம் சுத்தம் பண்ணுற தண்ணியில் கொஞ்சமாக இந்த பொடியை கலந்து சுத்தம் பண்ணலாம். வீடு முழுவதும் தெய்வீக வாசனை இந்த பொடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா எப்போதுமே நிறைந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில நம்ம நிலைவாசல் தெளிக்கும் பொழுது அந்த தண்ணியில கொஞ்சமாக இந்த பொடியை கலந்து நிலைவாசல்ல தெளித்தா வீட்டுக்கு அவ்வளவு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இந்த பொடியை பயன்படுத்தும் போது நம்ம வீடே ஒரு கோவிலாக மாறும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்காது. கண் திருஷ்டியால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு தெய்வீக நறுமணம் வீசும். கோவிலுக்கு அப்படின்னு ஒரு தனி வாசனை இருக்கு. அந்த வாசனை நம்மளுடைய வீட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த பூஜை பொடியை பயன்படுத்தும் போது இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.